ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இது வந்து பழைய வீடியோ தாங்க. என் மாமனாரோட தங்கச்சி இவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என் அம்மாவும் அப்போ வீட்டில் தான் இருந்தாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட அடுப்பு தான் இது.
பழைய அடுப்பு வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால் அந்த இடத்துல இப்போ புதுசாக இன்னொரு அடுப்பு செய்ய போகிறோம். இங்கே வந்து சட்டியை வச்சு அடுப்பு செய்வோம். அதுக்காக முதல்ல ஒரு சின்ன பள்ளம் தோண்டிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி அடுப்பு வந்து ரொம்பவே ஃபேமஸ். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி செய்வாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா சட்டியை வச்சு செய்ய போகிறோம். இந்த மாதிரி பழைய சட்டியோ இல்லை புது சட்டியோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சட்டியில் ஏதாவது ஒரு சைடில் இந்த வாய்க்கு கீழே இருக்க பகுதியில் ஒரு ஓட்டை மாதிரி போட்டுக்கணும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க வந்து எங்கள் மாமனாரோட தங்கச்சி. இவங்க ரொம்ப சூப்பராக அடுப்பு போடுவாங்க. அதோட ரொம்ப டிசைனான அடுப்புலாம் செய்வாங்க. இவங்க தான் ஏற்கனவே செஞ்சுருந்தாங்க. அந்த அடுப்பு வந்து ரொம்ப பழசாயிட்டதுனால இப்போ மறுபடியும் இன்னொரு அடுப்பு வீடு புதுசாக பண்ணும்போது அப்படியே இன்னொரு அடுப்பையும் பண்ணியிருக்கோம். இதை இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பெருசான ஓட்டையாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் ஒரு கத்தியை வச்சு. வீடியோவை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலேயே ஆயிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பள்ளம் தோண்டிட்டு இந்த சட்டி வந்து உள்ளுக்குள்ளே பிடிக்கிற மாதிரி ஒரு பள்ளமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வைக்கணும். இது வந்து அவங்க உட்காந்துருக்க பக்க பக்கம் வந்து விறகு வைக்கிற மாதிரி, இந்த சைடு வந்து மேலே ஓப்பனாக இருக்க மாதிரி செய்வாங்க. இது கொஞ்சம் புதுசாகவே இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு நேராக இருக்கிற இடத்துல தான் பள்ளம் தோண்டிருக்கும். அந்த பள்ளத்தில் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சட்டியை வந்து இது மேலே இப்படி வச்சிடணும். இப்போ வந்து நம்ம இந்த முன்னாடி இருக்க பகுதியில் சிமிலின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஒரு சைடும் ரெண்டு சைடும் பின்னாடி இருக்க சைடில் வரும். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மண்ணுகளை எடுத்து நல்லா தண்ணி போட்டு பிசைஞ்சு அடுப்பை சுற்றி இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த பக்கம் அடுப்போட அந்த மேல் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணணும். அதனால வந்து வீடியோவை ஸ்பீட் பண்ணியிருக்கோம். நிறைய கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மண் போட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஹைட் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, ஒடியா தான் பேசுவாங்க. அதனால தான் எதுவும் பேசாமல் வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் கூட என்கிட்டயும் பேசிக்கிட்டு தான் பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவும் இவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்து கற்றுக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த அடுப்பு. அதனால் மண் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை செய்வாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு அதுக்கப்புறமா வைப்பாங்க. பாருங்கள், மண்ணுக்குள்ளே வந்து சின்ன சின்ன கல் மாதிரியெல்லாம் இருந்தால் அதை எடுத்து தனியாக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடுப்பு பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செஞ்சுப்பாங்க.
இப்படி வீடியோ வந்து முழுசாக ஸ்பீட், அதுக்கப்புறமா வர பகுதியும் அதே மாதிரி ஸ்பீட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக போயிடும், அதனால தான் இப்படி சுற்றி இந்த அடுப்பை சுற்றி மண் வச்சு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடணும். ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த இடம் வந்து நம்ம வந்து கத்தியை வச்சு உடைச்சாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து விறகு வைக்கிறதுக்காக நமக்கு வேணுன்ற அளவுக்கு அதை வந்து பெருசு பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம இதுக்கு மேலே மண் வச்சுட்டு கத்தியை வச்சு நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சமாக உடச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியே செய்யலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து சுற்றி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வர இடத்துல வந்து நான் இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஸ்பீட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால தான் இதே மாதிரி எல்லா பக்கமும் மண் வச்சு நல்லா மண்ணில் வந்து கல் இல்லாமல் எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் வைக்கிறாங்க. இங்கே அடுப்பு ரெடி ஆகிறதுக்குள்ள நம்மளோட இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால புதுசாக எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்மளோட எல்லா டிஃப்ரெண்டான வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனே பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி மண்ணுக்குள்ளே அந்த குட்டி குட்டி கல்லெல்லாம் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஒருவேளை அடுப்பு வந்து கொஞ்சம் நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல அடி லைட்டாக ஏதாவது பட்டாலும் அந்த கல் இருக்க இடம் வந்து அப்படியே உடஞ்சி கீழே வந்துடும். அதனால கல்லெல்லாம் இல்லாமல் நம்ம அந்த தண்ணியை போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா கையில் இந்த மாதிரி தடவி வைக்கணும். இது பாருங்க, இந்த பக்கம் முழுசாவே நல்லா மண் போட்டு ஹைட் பண்ணிட்டாங்க. இந்த மேலே இருக்க பகுதியில் ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி தான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி போட்டு தண்ணியை போட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி கையில் நல்லா முழுவுன மாதிரி பண்ணிட்டாங்க. அது உள்ளுக்கு இருக்க இருக்க மண்ணையும் எடுத்துட்டாங்க. இப்போ இப்படி எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா மொழுவிட்டு மேலே வந்து மூணு அந்த சிமிலி மாதிரி வச்சுட்டா அடுப்பு வந்து ரெடி ஆகிடும். ஆனால் இன்னும் நிறைய வேலை இருக்குது. இப்போ வந்து எல்லா பக்கம் மண் வச்ச அப்புறமா நம்ம வந்து தண்ணியை கையில் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் இப்படி தடவி விட்டால் போதும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சட்டியில் மண் நல்லா பிடிச்சிக்கும். உள்ளுக்குள்ளேயும் நல்லா தடவி விட்டுறணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக மூணு உருண்டை பிடிச்சி நம்ம வந்து மேலே வச்சிட்டோம்னா பாத்திரம் வைக்கிறதுக்காகவும் சைடில் கொஞ்சம் கேப் இருந்தால் அதுக்குள்ளே நல்லா காற்று வெளியே போச்சுன்னா புகையும் அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா காற்று வரும்போது நல்லா இன்னும் கொஞ்சம் அடுப்பு நல்லா எரியும். இப்போ இந்த மாதிரி மூணு உருண்டை பிடிச்சி மூணு இடத்துல ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேக்கில் ஒன்று வச்சுட்டு தண்ணியில் நல்லா கையை தொட்டு எல்லா பக்கமும் தடவி விட்டோம்னா அடுப்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நல்லா கையில் தண்ணி தொட்டு தடவின பிறகு இப்படி ஃப்ரண்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம முதல்லையே உடச்ச அப்புறமா இப்படி வச்சுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு ஹைட் வந்து போதுமானது அந்த அளவுக்கு போதும் அப்படின்னும் போது மீதி இருக்கிற இந்த பார்ட்ஸை இப்படி உடச்சி நம்ம எடுத்துடணும். இப்போ வந்து இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டு உடச்சிட்டோம்னா நல்லா ஈஸியாக வந்துடும். முதல்ல நம்ம உடைக்கும் போது அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போயிடலாம். அதனால இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் உடச்சிடணும். உடச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி கீழே தோண்டி நம்ம வந்து விறகு வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தோண்டி இந்த மண்ணை எடுத்துடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுப்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த மண்ணெல்லாம் வெளியே எடுத்துட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டு லாஸ்ட்டாக எந்த பக்கம் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் மண்ணை வச்சு நல்லா ஹைட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இது நல்லா இறங்குன மாதிரி தான் இருக்கும். நமக்கு தேவைப்பட்டால் நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ மண் ஈரமாக இருக்கு இல்லையா, அதனால தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சட்டியில் செஞ்ச அடுப்பு மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே இன்னமும் நல்ல டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது புதுசாக வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ எக்ஸ்ட்ராவாக இந்த பக்கமாக இருக்க மண்ணையும் தண்ணி போட்டு நல்லா கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் சுற்றி மண் வீடுனால இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். தேவைப்பட்டால் நம்ம நாளைக்கு இந்த சைடில் வச்சு இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக கூட பண்ணிக்கலாம். அடுப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பூஜை பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம் வந்து அடுப்பு வந்து ரெடி பண்ண அப்புறம் பற்ற வைக்கிறதுனால இப்போ அடுப்பு செஞ்சு முடிச்ச உடனே பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு அதில் சி சின்ன சின்ன விறகெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் எரிய வச்சு நல்லா சூடு வந்து அந்த அப்படியே இருந்ததுன்னா அடுத்த நாள் வந்து இப்போ ஈரமாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா சூடு வந்து ஆன அப்புறம் நாளைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு க சரியாயிடும். இன்றைக்கி சாயந்தரம் வந்து அடுப்பு செஞ்சுருக்கோம். நாளைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு அடுப்பு ரெடி ஆகிடும். இப்போ சின்ன சின்ன விறகெல்லாம் இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி முதல்ல பற்ற வச்சுட்டு சின்ன சின்ன விறகெல்லாம் இதுக்குள்ளே வச்சு போட்டுடலாம். இது நல்லா பற்றிக்கிச்சு. இப்போ வந்து சுற்றிலும் நல்லா காற்றடிக்குது. அதனால ரொம்ப அதிகமாக காற்று இருக்கிறதுனால கொஞ்சம் பற்ற வைக்கிறதுக்கு லேட் ஆகுது. இந்த மாதிரி நல்லா வச்சுட்டு சின்ன சின்ன விறகெல்லாம் இதுக்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு இதை நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறலாம். நல்லா எரியட்டும். இதில் இப்போ குட்டி குட்டி விறகெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் எரிய விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி விறகெல்லாம் போட்டு நல்லா எரிய விட்டாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் வீடியோ எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். நன்றி, வணக்கம்.